நட நட போ, சீக்கிரம் வா. ஐயோ நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்களாம்மா. அவன் எப்படி நீங்கள் வந்து இது பண்ணாமல் வரமாட்டான், அங்கே தான் நிற்பாங்க பாருங்க. நீ இங்கே வந்து கூட்டிகிட்டு போ. அது பார்த்தீங்களா?
இல்லை, இங்கே இருந்தா எப்படி?
அது எப்படி வருவான் உள்ள? ம், நீ பாட்டுக்கு உள்ளே போகிற, என்னை கண்டுக்காம.
கண்டுக்காம போறியடா.
ம், ஆ, அவ்வளோதான். என்ன தொட்டீங்க? என்ன தொட்டீங்க?
ஒன்றும் இல்லை.
ம், கண்டுக்காம போகிறாரு ஏன் பாப்பா? ஆ, இல்லையா?
ம்
ம், செக்கிங். இந்தா தண்ணி,
சிக்கு பண்ணுவோம், சிக்கு.
தண்ணி வேணுமா?
தண்ணி வெள்ளையா இருந்துச்சா?
ம்,
அது கயிறு கட்டியிருக்கீங்க,
குடிச்சுக்க.
கயிறு கட்டியிருக்கீங்க, எப்படி தண்ணி குடிப்பீங்க?
போதுமா? வேண்டாமா? வா சாப்பிடலாம் வா. தண்ணி அங்கே பாருங்க, தண்ணிக்குள்ளே காலை விடுறது. அங்கே பாரு, என்னடா பண்ணுற? காலை தண்ணிக்குள்ள ஏன் காலை வைக்கிற தண்ணியில்? ம், என்ன என்ன பண்ணுற?
சுடுதாம்மா என்ன பண்ணுற?
அதுக்குள்ளே சுடுதா உனக்கு? ம்,
இன்னும் வெயில் காலமே வரல.
அதுக்குள்ளே உனக்கு சுடுதா? ம்,
தண்ணி சுடுதான்னு டெஸ்ட் பண்ணிட்டு குடிக்கிறேன்.
காலை வச்சு சுரண்டலான்னு பார்த்துருப்பா, மண்ணை சுரண்டுற மாதிரி தண்ணியை சுரண்டி பார்க்கலான்னு.
ம்
ம், என்ன தெளிச்சு விடணுமா? தண்ணி தெளிச்சு விடுங்க.
தண்ணி தெளிச்சுட்டோம். வா,
இப்போவே சுடுதா உனக்கு? இந்த வெயிலுக்கு சுடுதா? இன்னும் வெயிலே ஆரம்பிக்கலையே.
இரு இரு இரு.
இருங்க, காலை கொண்டு. காலையில் நாங்கள் கால் கழுவுறதுக்கு கூப்பிட்டா மட்டும் வர்றதில்ல, இப்போ மட்டும்
இரு, தண்ணி குடிக்கூடாது.
அதே குடிக்கிறான் பாரு. டேய், ம் சரி, போதும் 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 போதும், உதறிக்க போகலாம்.
வா.
நட போடு, ஏறு மேலே ஏறு போ.
வா பிங்கி, ஓடி ஓடி ஓடி.
வா சாப்பிடலாம் வா.
வந்து பால் குடிக்கிறா ஓடி.
வா சாப்பிட்டு குடிச்சுக்கிட்டுப்பா, சாப்பிடட்டும் இப்போ. வாமா
வா ஓடி.
கூட்டிகிட்டு வாங்க, வெளியே போய் தூக்கிட்டாவது வாங்க. என்னதான் பண்ணுறது?
ஓடு ஓடு.
ம் வா சாப்பிடலாம், அப்புறமா பால் குடி. நட சாப்பிடலாம் வா. எங்கே உள்ளே போகிற?
உள்ள போய் தண்ணி குடிக்க.